இன்றுதான் என் மனைவி ஓடாடி வந்து சுவாமி ஒரு முறைக்கு மூன்று முறையாக வந்து கொண்டிருக்கிறார். மரணம் என்பது உனக்கு நிச்சயம், போகாதே என்று சொன்னாலே அது மீறி வந்தேனே. ஆனா என் தம்பி என்னோடு சண்டை போட்டிருக்கிறான், பானம் எப்படி வந்ததுன்னு தெரியலையே. இந்த ஈரேழு பதினான்கு உலகத்தையும் எதிர்த்தவன் பலம் வாலிக்கு எனக்கு நிகர் எனக்கு யார் எதிரி? எந்த கொள்ளாத இந்த உலகத்தில் எனக்கு யார் எதிரி? ஐயோ,
என்ன இந்த உலகத்தில் எனக்கு யார் எதிரி?
எனக்கு யார் எதிரி? எந்த கொள்ளாத இந்த உலகில் எனக்கு யார் எதிரி?
எனக்கு யார் எதிரி? இந்த உலகத்தில் எந்தனை கொல்லவே எனக்கு யார் எதிரி?
ஐயா, எவரும் இல்லையே, மூவரும் இல்லையே, எவரும் இல்லையே, மூவரும் இல்லையே, தெரிந்திட என் மீது யாவருக்கும் சொல்லையே,
தெரிந்து யாவது கொல்லையா?
ஐயா தெரிந்திட என் மீது யாவரும் இல்லையே. ஐயோ பானம் ஐயா என்ன,
ஐயோ பானமையா என்பேன்,
ஐயோ பானம் ஐயா என்ன,
ஐயோ பானமையா என்பேன்,
ஆகுத உயிரிழ போகிற என் தன்னை
என்ன சோதனை?
அடா என்று சொல்லக்கூடிய கானகம், மனிதர் கூட்டம் நடமாட நடமாட முடியாத கானகம், குரங்கு இனமும் மிருக இனமும் வாழக்கூடிய இந்த காட்டகத்தில் எனக்கு யார் எதிரி? அசுரரும் இல்லைய, தேவரும் இல்லைய, அசுரரும் இல்லைய, தேவரும் இல்லைய,
அசுரரும் இல்லையா, தேவரும் இல்லையா,
யாவரும் இல்லைய,
யாவரும் இல்லையா,
இருந்திட என் மீது யாவரும் இல்லைய.
என் மீது யாவரும் இல்லையா?
ஐயா பானம் ஐயா என்ன,
ஐயோ பானமையா என்பேன்,
ஐயா பானம் ஐயா என்ன,
ஐயோ பானமையா என்பேன்,
ஆகுத உயிரத போகிற எனக்கு.
என்ன சோதனை?
இந்த காட்டிலே அரக்கர், அசுரர், அவனர் எல்லாம் வாழ்ந்திருந்தாலும் வாலி வருகிறார் அப்படி என்று ஒரு ஓசை எழுந்த உடனே அவரவர் திக்கு தெரியாமல் சென்று பதுங்கி விடுவார். ஆனால் இன்று இவ்வளோ ஒரு மன தைரியத்தோடு என் இடத்திலே வந்து எனக்கு எனக்கே அம்பு போட்டிருக்காங்க, என்னை விட பலசாலியா? ராஜரும் இல்லையா, அவனரும் இல்லையா, ராஜர்கள் இல்லையா, அவனரும் இல்லையா,
ராஜரும் இல்லையா, உணரும் இல்லையா,
அருந்திட என்னை யாவருக்கும் சொல்லையே,
அறிந்தில்லை யாவரும் சொல்லையா,
அருந்திட என்னை யாவருக்கும் சொல்லையே.
அறிந்தில்லை யாவரும் சொல்லையா.
ஐயா பானம் ஐயா என்ன,
ஐயோ பானமையா என்
ஐயா பானம் ஐயா என்ன,
ஐயோ பானமையா என்
ஆகுத உயிரெல்லாம் போகுத என்ன.
என்ன சோதனை.
ஐயோ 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 ஐயோ, அட படுபாவி, ஆள் போட்டு வேலை செய்து முண்டாட்டு ஒருத்தன் எங்க போயிட்டான்.